நான் Hemalatha, my Naren foods கம்பெனியிலிருந்து நிறையா உணவுப் பொருட்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மசாலா வகைகள், oil products, healthy food product, malt varieties, இது எல்லாமே எங்கள் வீட்டில் நாங்கள் சுத்தமான முறையில் நரேன் ஃபுட் ப்ராடக்ட் கம்பெனிலேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதை எப்படி பண்ணுறோம், நம்ம என்னென்ன ப்ராடக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் ஒவ்வொன்றா. My Naren ஃபுட்ஸில் நம்ம வந்து பதினஞ்சு வகையான மசாலா பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கப்புறம் சாதப்பொடி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வகையான சாதப்பொடி பண்ணிகிட்ருக்கோம். களி மிக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான களி மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது போக வந்து குழந்தைகளுக்காக வந்து செர்லக் டைப்பில் பேபி பவுடர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஹோம்மேட் டேட்ஸ் பவுடர் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளில் உளுந்தங்கஞ்சி ரொம்ப ஃபேமஸ்ஸு, உளுந்தங்கஞ்சி பண்ணிகிட்ருக்கோம். ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குளியல் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் ஒரு அஞ்சு வகையான ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆவாரம்பூவில் பூ ஆறு பவுடர் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் முஸ்லி பண்ணிகிட்ருக்கோம். அவுல் வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஆயில் வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது போக வந்து நெய் பண்ணிகிட்ருக்கோம். கீ ரெண்டு வகையான கீ பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் கருப்பு கவுனியில் வெயிட் லாஸ் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், பாரம்பரிய அரிசியிலிருந்து எடுத்து. அப்புறம் மால்ட்டில் நாலு வகையான மால்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பிக்கிள்ஸில் லெமன் பிக்கிள்ஸு பார்த்தீங்கன்னா பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், தொக்கு வகை எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் மில்லட்ஸில் நிறைய பிஸ்கட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் வகையான பிஸ்கட்ஸ் மில்லட்ஸ்லேருந்து பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நூடுல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு வகையான நூடுல்ஸ் வீட்டில், முருங்கா நூடுல்ஸ், பீட்ரூட் நூடுல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் சூப் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம புதுசாக பிரியாணி மசாலாவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் my Naren ஃபுட்ஸில் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முஸ்லி வெரைட்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாஸ்தா இருக்குது, அதுக்கப்புறம் பாஸ்தா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போது my Naren ஃபுட்ஸில் இப்போது இது பார்த்திங்கன்னா நம்ம நம்மளுடைய நல்லெண்ணெய் நம்ம சுத்தமான முறையில் எள்ளை வந்து ஆர்கானிக்காக விளைய வச்சு நம்ம ஆர்கானிக்கு நல்ல சிறு குறு விவசாயிகிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்ம பண்ணி நான் எண்ணெய் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். நல்லா மூவ்மெண்ட்டு நம்மளுக்கு நல்லா ஃபாஸ்ட் மூவிங் நல்லெண்ணெய் நம்மக்கிட்ட. கடலெண்ணெய் அதே மாதிரி கடலையும் அப்படி தான் நிறைய வகை வகை கடலை இருக்குது. ஆனால் நம்ம ஆர்கானிக்காக கடலை பர்ச்சேஸ் பண்ணி அதுலேருந்து ஆயில் எடுத்து கொடுத்துட்ருக்கறனால இது பயங்கர ஃபாஸ்ட் மூவிங் கடலெண்ணெய் நம்மளது. அடுத்தது நம்மளோட தோட்டத்திலிருந்து நம்ம தோட்டத்தில் ஓனாக கோகனட் ஆயில் கோகனட் எடுத்து உடச்சி காய வச்சு எந்த ஒரு சல்ஃபர் மிக்ஸ் பண்ணாமல் தெளிவாக நாம் வந்து ஒன் மந்த்துக்கு மேலே நம்ம எந்த ஆயிலுமே ஸ்டாக் வைக்கிறது இல்லை. நம்மளோட கோகனட் ஆயிலுமே ரொம்ப ஸ்பீடு மூவிங் நம்மக்கிட்ட நல்லா போயிட்டுருக்கு. உள்ளூர்லேயும் வாங்குறாங்க, வெளியூர்லேயும் நிறைய போயிட்டுருக்கு நம்மளோட ஆயில். இது போக நம்மக்கிட்ட நாட்டு மாட்டு நெய், அதாவது பாரம்பரியமான மாடு வகை இருக்குல்ல, அதுலேருந்து நம்ம கீ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட கீ வந்து இப்படி தான் இருக்கும். நாட்டு மாட்டுலேருந்து எடுக்கிற கீ நல்லா ஒயிட்டிஷாக நல்லாயிருக்கும். இது நம்மக்கிட்ட நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கு. இது வந்து நிறைய உள்ளூரில் வெளியூரில் நல்லா நிறைய போயிட்டே இருக்குது. நம்மக்கிட்ட நார்மலாக யூஸ் பண்ணுற கீமு நம்மக்கிட்ட கிடைக்கிது. நம்மளோட தோட்டத்துலேருந்து எடுக்கிற ரோஜா பூலேருந்தே பண்ணுற குல்கந்து நம்மக்கிட்ட கிடைக்குது. இது நம்மளோட ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. அடுத்தது நம்மளோட மசாலா ப்ராடக்டெல்லாம் என்னென்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நாட்டு மல்லியிலேருந்து நம்ம எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லோரும் மல்லியிலேருந்து பண்ணுவாங்க, நம்ம நாட்டு மல்லி வெரைட்டி எடுத்து அதுலேருந்து மல்லித்தூள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது நம்மக்கிட்ட நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. நம்மக்கிட்ட கறி மசாலா தூள் இருக்குது. நான்வெஜ்ஜு ஆர் வெஜ்ஜு ரெண்டுக்குமே வந்து நம்ம கறி மசாலா தூள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப வேறு மசாலா தூளே நம்மளுக்கு எதுவுமே வேண்டியதில்லை. ரெண்டுக்குமே நம்ம இது இருந்தால் போதும், இந்த ஒன்று இருந்தாவே போதும், நம்ம எல்லா வகையான குழம்பும் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது நம்மக்கிட்ட கறி மசாலா தூள். இது போக இல்லை எங்களுக்கு கறி மசாலா தூளும் போக எங்களுக்கு மட்டன் மசாலாவும் வேணும் அப்படின்னு கண்டிப்பாக கேட்குற கஸ்டமருங்க எங்கிட்ட மட்டன் மசாலாவும் கிடைக்கிது தனியாக. நீங்கள் மட்டனுக்கு மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணலாம். அடுத்தது தனி மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் நம்ம வந்து நாட்டு மிளகாயை வாங்கி சோலாரில் காய வச்சு நான் கொடுத்துட்ருக்கேன். தனி மிளகாத்தூள் நம்ம சூப்பராக நல்லா கலரும் வரும், நல்லா காரமும் இருக்கும். நீங்கள் சுத்தமான முறையில் பண்ணுறதுனால தாராளமாக வாங்கி நீங்கள் மிளகாத்தூள் யூஸ் பண்ணலாம். எந்த வித கலப்படம் ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது நம்மளுடைய ரொம்ப கொங்கு நாட்டு ஸ்பெஷல் வந்து சாம்பார் பொடி. நம்ம கொங்கு பெல்ட்லேயும் சரி எல்லா பக்கமே சாம்பார்னால் ரொம்ப ஸ்பெஷல் தான். காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நைட்டு வரைக்கும் நம்ம சாம்பார் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு நம்மளுடைய சாம்பார் தூள் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. இதுக்கு நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு டைம் வாங்கினவங்க எல்லாருமே திருப்பி நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம்னு ஆர்டர் போட்டுகிட்டே தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் பயங்கரமான வேகமாக போகிறது நம்மளோட மசாலாவில் சாம்பார் தூள் வந்து ஃபஸ்ட்டு ஒன்னு சொல்லலாம். அடுத்தது நம்மளுடைய மஞ்சத்தூள். நம்மளோட மஞ்சத்தூள் வந்து சுத்தமாக ஆர்கானிக்காக பாரம்பரிய முறைப்படியில் வேக வச்சு சுத்தம் பண்ணி அரைச்சி கொடுத்துட்ருக்கோம். அதனால் மஞ்சத்தூள் வந்து நம்மளோட குர்குமின் அளவு இதில் ஜாஸ்தியாக இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது. நிறைய பேர் ஒரு டைம் வாங்கிட்டாங்க, நெக்ஸ்ட் டைம் இது மஞ்சத்தூளை வந்து கேட்காம இருக்கிறதில்ல. ஒன்று ஒரு பேக்கெட்டுக்கு ரெண்டு பேக்கெட்டாக வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்கி ஸ்டாக்கெல்லாம் வச்சுக்கிற கஸ்டமரே எங்கிட்ட இருக்காங்க மஞ்சத்தூளுக்காக. அடுத்தது நம்மளோட ஃபேவரெட், நம்மளோட தோட்டத்துலேருந்து எடுக்கிற கருவேப்பிலை பொடி, அதாவது ரா கருவேப்பிலை பொடி, பச்சை கருவேப்பிலை பொடி. அதாவது வந்து இதெல்லாம் எதுக்கு அதிகமாக வாங்குறாங்கன்னா எங்ககிட்ட நிறையா வீட்டில் பார்த்தீங்கன்னா சமையலில் கருவேப்பிலை போடுற போட்டோம்னா குழந்தைகளும் சரி பெரியவங்களுமே வந்து கருவேப்பிலை எடுத்து வெளியில் வைக்கிறாங்க பிளேட்டில். சமைச்ச பொருளை கருவேப்பிலை போட்டதெல்லாமே எடுத்து பொறுக்கி எடுத்து வச்சிட்றாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நிறையா பேர் இந்த ரா கருவேப்பிலை பொடி நம்மக்கிட்ட வாங்கி சாம்பார், ரசம், பொரியல், ஃப்ரூட் சாலட்ஸு இதெல்லாம் சாப்பிடையில நம்மளோட கருவேப்பிலை பொடியை ரொம்ப போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப இதாக சொல்கிறாங்க.
நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய வாங்குறாங்க. இதே மாதிரி தான் நம்ம கருவேப்பிலை இலை பொடி மாதிரியே நம்மளுடைய முருங்கை இலை பொடியும் அதே மாதிரி தான். இதில் வந்து நிறையா வெயிட் லாஸ் பண்ணுறவங்க நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்ருக்காங்க. நம்மக்கிட்ட வெயிட் லாஸ் பவுடரும் இருக்குது, அது கூட இது காம்போவாக வாங்கிக்குவாங்க. மார்னிங் எந்திரிச்சோடனே காஃபி டீக்கு பதுவாக அந்த முருங்கை இலை வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டு ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சால்ட்டு பெப்பர் போட்டு காஃபி டீக்கு பதுவாக ஆட் பண்ணி குடிச்சிட்ருக்காங்க. இது ஒரு பயங்கர ரிசல்ட்டு, ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் இதில் சட்னி பண்ணுறாங்க முருங்கை இலையில், நம்மளோட ரா முருங்கை இலையில். நமக்கே தெரியல, கஸ்டமர் சொல்லி தான் எனக்கு தெரியும். அதாவது சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுட்டு இது ரெண்டு ஸ்பூன் போட்டு சட்னி அரைச்சி குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே இந்த நிறைய எனக்கு இது உள்ளூர் விட வெளியூருக்கு ஜாஸ்தியாக போகுது எனக்கு இந்த முருங்கை இலை பொடி. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய இந்த முருங்கை இலை கிடைக்காதனால நம்மக்கிட்ட முருங்கை இலை பொடியாக வாங்கி அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்டில் இது வந்து ஆட் பண்ணுறாங்க. ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட ரெகுலராக நிறையா ஃபைவ் கேஜி வாங்குவாங்க வீக்லி. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கல்லுப்பில் வந்து என்னோடய வீட்டு யூஸ்க்கே வந்து கல்லுப்பை நல்லா வடச்சட்டியில் போட்டு வறுத்துட்டு இந்த முருங்கை இலை பொடி, நம்ம முருங்கை இலை பொடி வந்து ஒரு கிலோவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் சொல்கிறாங்க அவங்க. வறுத்து எடுத்து வச்சுக்குவாங்களா. எல்லா சமையலையுமே முருங்கை கல்லுப்பாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி எனக்கு ஒரு கஸ்டமர் சொன்னாங்க. அதுக்காகவே அவங்க பார்த்திங்கன்னா நிறைய பல்காக எங்கிட்ட எடுத்துகிட்டு இருக்காங்க. அடுத்தது நம்மளோட இட்லி தோசை பொடி. அதாவது நம்ம எல்லாத்து வீட்லேயுமே இட்லி தோசை பொடி இல்லாமல் இருக்காது. ஏன்னா சட்டுன்னு ஒரு மாவு இருந்துச்சுன்னா போதும் நம்மளுக்கு. இட்லி தோசை பொடி டக்குன்னு சட்னி அரைக்கணுங்கிற அவசியமே இல்லை. டக்குன்னு நம்ம ஒரு நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி மிக்ஸ் பண்ணி கோகனட் ஆயிலோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் போட்டு டக்குன்னு சாப்பிட்டு டக்குன்னு கிளம்பி போய்க்கலாம். அதுக்காகவே இட்லி தோசை பொடி வந்து என்னோட ரெகுலராக கொடுக்குற கஸ்டமரில் இட்லி தோசை பொடி ரெகுலராக வந்துடும் ஒரு ப்ராடக்ட் கண்டிப்பாக இதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமையா இட்லி தோசை பொடி இல்லாமையா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் my Naren ஃபுட்ஸில் பார்த்தீங்கன்னா இட்லி தோசை பொடியும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு விஷயமா இருக்குது. அடுத்தது பருப்பு பொடி. இது வந்து நிறைய பார்த்திங்கன்னா லஞ்சுக்காகவே என்கிட்ட பருப்பு பொடி வாங்குறாங்க. நிறைய கஸ்டமர் என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நெய்யுமே உங்களோட நெய்யுமே my நரேனோட நெய் ப்ளஸ் வந்து பருப்பு பொடி காம்பினேஷன் செம சூப்பராக இருக்குன்னு சொல்லி பருப்பு பொடி நிறைய இதுக்காகவே தனியாக எனக்கு ஒரு ஃபேவரட் குரூப்பே இருக்காங்க என்னோடய கஸ்டமர்ஸில். நல்ல ஃபாஸ்ட் மூவிங் பருப்பு பொடியும் நம்மக்கிட்ட. அடுத்தது நம்மளோட கொள்ளு பொடி. ஆ இதை பற்றி ரொம்ப சொல்லணும். இதுவும் அப்படி தான். நம்மக்கிட்ட வந்து இது ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கொள்ளு பொடி மட்டும் வாங்கி நான் வெயிட் லாஸ் பண்ணினேன்னு சொல்லி நம்மக்கிட்ட ரொம்ப தூரம் சொல் கூப்பிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் பேசினாங்க. நம்மளோட கொள்ளு பொடியில் சீரகம், மிளகு, கொத்துமல்லி, பெருங்காயம் இதெல்லாம் நம்ம சேர்த்துறனால ரொம்ப நல்லா சூப்பராக வறுத்து நம்மளே நம்ம கைப்பட வறுத்து சுத்தமான முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் கொள்ளுப்பொடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீட் மூவிங் நம்மக்கிட்ட. அடுத்தது பூண்டு சாதப்பொடி. நம்மக்கிட்ட பூண்டு சாதப்பொடியும் இருக்குது. பூண்டோட ரேட் அதிகமாக இருக்கிற இடத்துல நம்மளோட பூண்டு சாதப்பொடி அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது முருங்கை சாதப்பொடி. முருங்கை இலை பொடி மாதிரியே இது நம்மக்கிட்ட முருங்கை சாதப்பொடியும் இருக்குது. அடுத்தது கருவேப்பிலை சாதப்பொடி. அடுத்தது நம்மளோட ராகி மாவு. அடுத்தது பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய உளுந்து கஞ்சி மிக்ஸு. அடுத்தது ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸு, அடுத்தது கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸு, அடுத்தது ஹோம்மேடில் நம்ம டேட்ஸ் பவுடர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம், பேபி செர்லாக் பவுடர், கருப்பு உளுந்தங்களி பவுடர், அடுத்து வெந்தயக்களி மிக்ஸு, அடுத்தது தனி குழம்பு மிளகாய் தூள், அடுத்தது சிக்கன் மசாலா, அடுத்து பிரண்டை சாதப்பொடி, அடுத்தது முடக்கத்தான் சாதப்பொடி. நம்ம மால்ட்டில் நாலு வெரைட்டி பண்ணுறோம். அதில் ஃபஸ்ட் ஒன் வந்து ஏபிசி மால்ட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா பீட்ரூட் மால்ட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா கேரட் மால்ட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா ரெட் பனானா மால்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து கருப்பு கவுனியிலேருந்து வெயிட் லாஸ் பவுடர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதாவது பாரம்பரிய அரிசி, கருப்பு கவுனி அரிசியிலேருந்து நம்ம வெயிட் லாஸ் பவுடர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். My Naren ஃபுட்ஸில் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடர், குளியல் powder, herbal face pack, baby hair wash powder, baby bath powder. My நரேனில் பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கூட வந்து பவுடர் கேட்குறவங்களுக்கு இந்த பவுடர் கான்செப்ட்லேயும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பூவாகவும் பண்ணுறோம், பவுடராகவும் கேட்குறாங்க, பவுடராகவும் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது முஸ்லி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் முஸ்லி இருக்குது, ஸ்ட்ராபெரி முஸ்லி இருக்குது, ஃப்ரூட் முஸ்லி இருக்குது, ஹனி ஃப்ளேவர் முஸ்லி இருக்குது. அடுத்தது அவல் வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். அதில் ரொம்ப பார்த்திங்கன்னா பாரம்பரிய பச்சை பயிரிலிருந்து அவல் பண்ணிகிட்ருக்கோம், டிஃப்ரெண்ட் ஆஃப் அவல் இது. இப்போ அடுத்தது my Naren ஃபுட்ஸில் நூடுல்ஸில் பாஸ்தாலையுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது வந்து கோதுமையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா வீட் பீட் வீட்டில் வந்து பீட்ரூட் நூடுல்ஸு, வீட்டில் வந்து முருங்கா நூடுல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மல்டி கிரெயினில் நூடுல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுவும் வீட்டில் தான் மல்டி கிரெயின். அடுத்தது கம்பள நூடுல்ஸ் இருக்குது, சாமையில் இருக்குது, வரகுல இருக்குது. இப்போ நம்ம பிஸ்கட்டு my Naren ஃபுட்ஸ்லேருந்து பிஸ்கட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதில் அஞ்சு வகையான கீரையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு துளசி பிஸ்கெட்டு, துளசியிலேருந்து பிஸ்கட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தூதுவளை பிஸ்கட்டு, பார்த்தீங்கன்னா தின் திருநீர் பச்சிலை அதில் பிஸ்கட்டு, முடக்கத்தான் கீரை பிஸ்கட்டு, வல்லாரை கீரையில் பிஸ்கெட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது போக பாரம்பரிய அரிசியிலேருந்து கருப்பு கவுனியில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சோளம், கம்பு, ராகி, சாமை, மல்டி கிரெயினில் ஆம்லாலையும் கூட கொடுத்துட்ருக்கோம். நெல்லிக்காயில் பிஸ்கட் இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் நவதானியத்தில் இருக்குது நம்மக்கிட்ட. நவதானிய பிஸ்கட் இருக்குது, வரகுல இருக்குது, கேழ்வரகுல இருக்குது, சாமையில் இருக்குது, குதிரவாளியில் இருக்குது, கம்பில் இருக்குது. இத்தனை வகையான பிஸ்கட்டை நம்ம சிறுதானியத்துலேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். My Naren ஃபுட்ஸில் ஊறுகாய் வெரைட்டிஸ் இருக்குது. அதில் பூண்டு ஊறுகாவும் லெமன் ஊறுகாவும் இருக்குது. எலுமிச்சம்பழத்துலேயும் இருக்குது, பூண்டுலேயும் இருக்குது. நம்மக்கிட்ட ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் இருக்குது, இப்போ ஸ்டாக் இருக்குது. நம்ம நிறைய மசாலா வெரைட்டிஸ் பார்த்தோம். அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு அடிஷ்னலாக பார்த்தா நம்மக்கிட்ட பிரியாணி மசாலா இருக்குது, சூப்பராக இருக்கும் நம்மளோட பிரியாணி மசாலா. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குது நம்மக்கிட்ட. நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இப்போ பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம வந்து ப்ரொடக்ஷன் யூனிட் பார்க்க போகலாம், வாங்க.
நம்ம இப்போ இந்த இடத்துல தான் நம்மளோட ப்ரொடக்ஷன் பூரா ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நேந்திர காயிலேருந்து எடுக்கிற நேந்திர பனானா பவுடருக்காக ரெடி ஆகிட்டு இருக்குது, ட்ரை ஆகிட்டுருக்கு. மால்ட்டு, இது பார்த்திங்கன்னா நம்மளோட பீட்ரூட் மால்ட்டு, அது ட்ரை ஆகிட்டுருக்கு. அடுத்தது நம்மளுடைய கேரட் மால்ட்டு, அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ தான் ரெடி பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. அது பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து பிரண்டை காய வச்சுட்ருக்காங்க. நம்ம பிரண்டை சாத பொடிக்கு பிரண்டை தான் ரொம்ப பேஸு, அதனால் அந்த பேசிக்காக பிரண்டை தேவைப்படும். அதனால் பிரண்டை காய வச்சுட்ருக்காங்க. இப்போ நம்ம இங்கிருந்து தான் எல்லாம் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கருவேப்பிலை தனியாக உருவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட முருங்கை இலை சுத்தம் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது நம்மளோட ப்ரொடக்ஷன் யூனிட்டில் இதை இங்கிருந்து தான் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா மசாலா சரி, சாத வெரைட்டி எல்லாமே இங்கிருந்து தயார் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் தான் மால்ட்டு மசாலா எல்லாமே மசாலாக்கு தேவையானது எல்லாமே வறுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இங்கே ப்ரொடக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே தான் பேக்கிங் எல்லாம் பண்ணுவோம். பேக்கிங் போகிறதுக்கு முன்னாடி ஆர்டரெல்லாம் இங்கிருந்த ஆர்டரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்த ஆர்டரெல்லாம் இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம டிஸ்பேச்சுக்காக எல்லாம் பேக்கிங் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். நிறைய பார்த்திங்கன்னா பெங்களூர், கர்நாடகா, சென்னை, கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை, கர்நாடகா, ஆந்திரா, லாஸ்ட் ஆர்டர் பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேஷ் வந்தது. இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபாரின் ஆர்டர்னு பார்த்திங்கன்னா யூஎஸ்லேருந்து ஒன்று ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஒன் வீக் முன்னாடி ஆர்டர் கொடுத்தாங்க. இந்த ஆர்டர் இந்த யூஎஸ் ஆர்டர் பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து அவங்க பொண்ணுக்காக வாங்கிட்டு போனாங்க, யூஎஸ் கொண்டு போனாங்க. அங்கே யூஎஸில் வந்து பக்கத்தில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்ததில் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரெடியாக இருக்குது. இது ஒன் வீக்கில் அனுப்பிச்சி விட்டுருவோம் நாங்கள். எந்த ஆர்டருமே வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் கழித்து தான் ஆர்டரை எடுத்து கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் நாங்கள் அனுப்பிச்சி டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். நல்லபடியாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நாங்கள் வீட்டு முறைப்படி நானே என் கைப்பட சுத்தமாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இதில் வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவோ கெமிக்கல்ஸோ கலரோ எதுவுமே ஆட் பண்ணாமல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க ஹோல்சேலாவோ அல்லது ரீட்டைலாக அல்லது ஒயிட் லேபிளில் தேவைப்படுறவங்க my Naren ஃபுட்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine seven nine double zero five four eight six eight இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.